Hi friends, Uttar Pradesh மாநிலத்தை சேர்ந்தவர் டாக்டர், திருமணமானவர். இவரது மனைவியும் அரசு மருத்துவமனையில் டாக்டராக பணியாற்றி வருகிறார். திருமணமான புதிதில் இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ஆனால் திடீரென்று அவர்களுக்குள் பிரச்சனை ஏற்பட்டது. நாள்தோறும் இருவரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து இருவரும் பிரிந்து வாழத் தொடங்கினர். கடந்த ஓராண்டாக அவர்கள் இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில்தான் பிரிந்து வாழும் மனைவிக்கு வேறு நபர்களுடன் கள்ளத்தொடர்பு இருப்பதாக கணவருக்கு சந்தேகம் எழுந்தது. மேலும் மனைவியை அவர் கண்காணிக்க தொடங்கினார். இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு உத்தரப்பிரதேச மாநிலம் கஸ்காஞ்ச் பகுதியில் உள்ள ஹோட்டல் அறையில் அவரது மனைவி தங்கியிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து கணவர் அந்த ஹோட்டல் அறைக்கு சென்றார். அப்போது அவர் கண்ட காட்சி அவரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதாவது அவரது மனைவி இரண்டு நபர்களுடன் உல்லாசமாக இருந்தது தெரிய வந்தது. இதை பார்த்து ஷாக் ஆகி போன கணவர் உடனடியாக அவரது மனைவி மற்றும் அவருடன் இருந்த ரெண்டு பேரையும் திட்டி ஆக்ரோஷமாக தாக்கினார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து ஹோட்டல் ஊழியர்கள் வந்து அவர்களின் சண்டையை நிறுத்தி அங்கிருந்து வெளியேற்றினர். இது தொடர்பாக கணவர் சார்பில் அவரது மனைவி மற்றும் அவருடன் கள்ள தொடர்பில் இருந்த இரண்டு பேர் மீதும் போலீசில் புகார் செய்தார். இந்த புகாரை தொடர்ந்து மூன்று பேரையும் போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் புகார் அளித்த கணவரின் மனைவியுடன் உல்லாசம் அனுபவித்தவர்களில் ஒருவர் காசியாபாத்தைச் சேர்ந்தவர் என்பதும் இன்னொருவர் புலன்சார் பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்தது. மூன்று பேரிடமும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே தான் கணவர் மீது அவரது மனைவி சார்பில் எந்த புகாரும் இதுவரை அளிக்கவில்லை. இதனால் அவர்களை தாக்கியிருந்தாலும் கூட கணவர் மீது போலீசார் இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்கிடையே ஹோட்டலில் கணவர் தனது மனைவி மற்றும் அவருடன் இருந்த இரண்டு பேரை தாக்கியது அங்கிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருந்தது. அந்த வீடியோக்கள் தற்போது வெளியாகி வேகமாக பரவி வருகின்றன.